ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் காலை வணக்கம். கொடைக்கானலில் இடம் பார்க்க வந்து நம்ம சேனலை பார்க்க வந்து எல்லாத்துக்கும் மனமார்ந்த நன்றிங்க. எல்லாம் நிறையா பேர் நல்லா ஃபாலோ பண்ணிகிட்ருக்கீங்க, நல்லா தெரியுது. அதே மாதிரி நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னா மெயினாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அந்த பெல் ஐக்கானை தட்டிடுங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷனில் கண்டிப்பாக காட்டும். சரிங்களா? கொடைக்கானலில் இடம் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அந்த வீடியோ பார்த்து நீங்களே தெரிஞ்சிருப்பீங்க. நம்ம போட்ட ஃபஸ்ட்டு ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அதுக்கப்புறம் ஒரு வீடியோ போட்டிருக்கேன் இப்போது. அதுக்கு என்ன ரிசல்ட்டுங்கிறத நிறையா கமெண்ட்டில் சொல்லியிருந்தாங்க. அது இல்லாமல் கால் பண்ணி கேட்டிருந்தாங்க, என்னங்க நீங்கள் வந்து 1.5 க்ரோஸ் சொல்லியிருந்தீங்க, அவங்க வந்து 2.7 க்ரோஸ் சொல்கிறாங்க, அது என்ன காரணம்னு தெரில அப்படின்னு கேட்டிருந்தாங்க. இல்லைங்க, இதான் இயல்பு. அதாவது ஒரு இடம் விற்கிறோம் அப்படின்னாக்கா டைரெக்டாக அவங்க ஓனர் டு ஓனர் பேசுனாங்கன்னா அவங்களுக்குள்ளே முடியும். சரிங்களா? நம்ம என்ன தான் வீடியோவில் வந்து நம்ம கத்தி கதறினாலும் வந்து அதை ஏற்றுக்க போகிற தன்மை யாருக்கும் கிடையாது. ஏன்னா இங்கே நடக்கிற சுச்சுவேஷன் இதுதான். இப்போ நிறையா பேர் புரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதுக்காக தான் அந்த வீடியோ போட்டது நம்ம. சரிங்களா? இப்போ அந்த நம்ம வீடியோ போட்டது இல்லாமல் இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கொடைக்கானல் மெயின் ரோடு இருக்கு இல்லைங்களா, இந்த கொடைக்கானல் மெயின் ரோட்டில் 2 ஏக்கர் நம்மளுக்கு வந்து சேலுக்கு கொடுத்துருக்காங்க. இந்த 2 ஏக்கர் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக நம்மளுக்கு சேலுக்கு கொடுத்துருக்காங்க. இது வந்து கொடைக்கானல் மெயின் ரோட்டில் வந்து இந்த 2 ஏக்கரும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஃப்ரண்டேஜ், ரோடு ஃப்ரண்டேஜ். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 1500 அடி 1600 அடி ஃப்ரண்டேஜ் இருக்குது, ரோடு ஃப்ரண்டேஜ் இருக்குது. 2 ஏக்கர் வந்து அவங்க வந்து டோட்டலாக வந்து சென்ட்டு வந்து சென்ட்டு கணக்கு தான்.
ரோடு ஃப்ரண்டேஜ் இது வரைக்கும்.
அதாவது கொடைக்கானல் மெயின் ரோட்டில் எடுத்துக்கிட்டிங்கன்னா நீங்கள் எங்கே வேணும்னா கேளுங்க, 2.5 அந்த ரேஞ்சு. அது இல்லாமல் சென்ட்டு பார் 3 லட்ச ரூபா 3.5 லட்ச ரூபா அந்த மாதிரி தான் போட்டுட்ருப்பாங்க. ஒன்றும் இல்லைங்க, நம்ம வீடியோ எடுத்துகிட்டு இருக்கப்ப ஃபைசன் வந்து கிராஸ் ஆனிச்சு கண்ணுக்குட்டியோட, அதை அப்படியே டக்குன்னு எடுத்துட்டோம்.
யார்ரா யார்ரா யார்றாங்கிற மாதிரி போகுது. அடேங்க அப்பா.
சரிங்களா? அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. போய் பக்கத்துலேயே தொட்டு பார்த்துட்டே வந்துட்டோம். அதெல்லாம் எதுவுமே பண்ணுறதில்ல. எல்லாம் நம்ம கூட நல்லா சகஜமாக பழகிட்டாங்க. அதனால் அவங்க அவங்க வேலையை பார்க்குறாங்க, நம்ம நம்ம வேலையை பார்த்துட்ருக்கோம்.
லுக்கு.
அவ்வளோதான், வேறெல்லாம் மற்றபடி ஒன்றும் கிடையாது. இது கொடைக்கானல் மெயின் ரோட்டில் அடிக்கடி கிராஸ் ஆகிட்டு தான் இருக்கும். சரிங்களா? சரிங்க, நம்ம நேராக விஷயத்துக்கு போயிடலாம். நிறைய இடத்துல நீங்களே கேட்டிருப்பீங்க, சென்டு வந்து 4 லட்ச ரூபா 3 லட்ச ரூபா, கொடைக்கானல் மெயின் ரோடு அவ்வளோ போகுது இவ்வளோ போகுது அப்படிம்பாங்க. இங்கே வந்து அந்த ரேட்லாம் கிடையாதுங்க. சரிங்களா? சென்ட்டு வந்து இது வந்து 1.25 லட்ச ரூபா சொல்கிறாங்க மெயின் ரோட்டில். அதே மாதிரி இன்னொரு பண்ணைக்காடு மெயின் ரோட்லேயும் வந்து சென்ட் வந்து 70,000 ரூபா சொல்கிறாங்க. 1 ஏக்கர் ஒன்று இருக்குது, இதில் வந்து 2 ஏக்கர் இருக்குது. சரிங்களா? நான் குழப்ப விரும்பலை. ஃபஸ்ட்டு பார்த்தது வந்து 2 ஏக்கரு, அது வந்து சென்ட் வந்து 1.25. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து சென்ட் வந்து 70 லட்ச ரூபா, சாரி 70,000 ரூபா. சரிங்களா? 70 லட்ச ரூபா தான் ஏக்கரே சொல்கிறாங்க மெயின் ரோட்டு மேலே. இதில் வந்து காட்டேஜ் பர்ஃபார்மன்ஸ்க்கோ இல்லை நீங்கள் ஒரு ஏதாவது ஒரு பெரிய டிபார்ட்மெண்ட்டு இல்லை ஒரு பேக்கரி அந்த மாதிரி. ஏன்னா இந்த மாதிரிலாம் நான் சொல்லி சொல்லி கொடுத்தா நிறையா பேர் நம்மளை விட்டுட்டே போய் பண்ணிகிட்ருக்காங்க. சரிங்களா? பேக்கரி வைக்கலாம், நல்லா வாங்குங்க. ஊத்து மெயின் ரோட்டில் வந்து சொல்லியிருந்தேன். 13 ஏக்கரா வந்து ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதை வந்து இப்போ நம்மளுக்கு தெரியாமல் எல்லாம் பண்ணிகிட்ருக்காங்க. அதெல்லாம் வேறு விஷயங்க, அதை விட்டுருங்க. ஏன்னா அவங்கவுங்களுக்கு யாருக்கு எங்கெங்கே அமையணும் அப்படிங்கிறது தான் அவங்கவுங்களுக்கு பிடிச்ச விஷயம். அவங்க கரெக்டாக பண்ணுறாங்க அப்படின்னாக்கா அது அவங்களுடைய திறமை. நம்ம வந்து இப்போ இந்த மாதிரி இடம்லாம் வந்து நம்மளுக்கு கொடுத்துட்ருக்காங்க மெயின் ரோட்லேயேவும். நீங்கள் அதனால் வந்து சென்ட் வந்து 3 லட்ச ரூபா 4 லட்ச ரூபாங்கிறதெல்லாம் அதெல்லாம் சும்மா பேக்குங்க. சரிங்களா? நீங்கள் வாங்க, 2.5 கம்மியான பட்ஜெட்லனா 1.25 லட்ச ரூபா. சரிங்களா? இதுதான் இங்கே மேட்ரு. 1,25,00,000 ரூபா அந்த மாதிரி ஏக்கரு. நீங்கள் சென்ட்டு கணக்காக தான் கொடுப்பாங்க. மெயின் ரோடை பொறுத்தளவுக்கு சென்ட்டு கணக்கு தான். கொஞ்சம் உள்ளே போனீங்கன்னா ஏக்கர் கணக்கில் நம்ம வாங்கிக்கலாம். கண்டிப்பாக அது வேறு எந்த மாற்றமும் கிடையாது. சரிங்களா? இந்த மாதிரி தான் போயிட்டுருக்குங்க. அதே மாதிரி நிறையா நம்ம பார்த்துட்ருப்போம், அங்கே அவ்வளோ போடுறாங்க, இங்கே இவ்வளோ போடுறாங்க அப்படிங்கிறதெல்லாம் எல்லாமே நீங்கள் நேரில் வந்து பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு தெரியும். சரிங்களா? நம்ம ஏன் இவ்வளோ அடித்து அடித்து வீடியோ போட்டுட்ருக்கோம் அப்படின்னா, ஒரு சொத்து வாங்குறவங்க நல்லா தெளிவான முறையில் வாங்கணுங்க. அதாவது நடந்து போகிற இடத்துல நான் 7 லட்ச ரூபா 5 லட்ச ரூபாய்க்கு கூட என்னால் வாங்கி கொடுக்க முடியும். சரிங்களா? அதிகபட்சம் வேணாங்க, 4 லட்ச ரூபா 3 லட்ச ரூபாய்க்கு என்னால் வாங்கி கொடுக்க முடியும் நடந்து போகிற இடத்துல. ஒரு ஜீப்பு இல்லை ஒரு கார் போகுது அப்படின்னா இதுதான் இங்கே நேச்சுரலான ரேட்டு. சரிங்களா? 40 to 50 60க்குள்ளே போகும். சரிங்களா? சென்ட்டு வந்து 70,000 ரூபா 80,000 ரூபா 1 லேக்கு அந்த மாதிரி தான் போயிட்டுருக்கு. அதிகபட்சம் 1.5 லட்ச ரூபாங்க சென்ட்டு. சரிங்களா? இந்த இடத்தோட இந்த இடம் முடிஞ்சிடும். இந்த ஃபென்சிங் இந்த சைடு வேறு இடங்க. இது ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா மட்டமான இடம். ரோட்டிலேருந்து அப்படியே கீழே நம்ம எவ்வளோ காம்பவுண்ட் வேணுமோ கட்டிக்கலாம். இது வந்து 2500 அடி இருக்குங்க ஃப்ரண்டேஜு. ஃபுல்லாக மரங்கள், காப்பி எல்லாம் வருமானத்தோடு தான் இருக்குது. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம். முழுமையாக ஹீல்ஸில் ட்ரை பண்ணுறவங்க சேஃபாக பண்ணுங்கள். சரிங்களா?